S I R வாக்காளர் பட்டியல் திருத்தம் பண்ணுறது இப்போ நடைமுறையில் வந்து கொண்டு இருக்கிறது. வந்து இது வாக்காளர் பட்டியலை திருத்தறதுக்காண்டி வரல, குடியுரிமையை கொண்டு வரத்துக்காக வேண்டி பிஜேபி அரசு தலைமையில் அந்த தேர்தல் கமிஷனர், தேர்தல் ஆணையத்தோட உதவியில் இது கொண்டு வர்றாங்க. இதில் நிறையா குளறுபடி உள்ளது. வாக்கா வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது காலங்காலமாக இருந்தது தான், அது வரவேற்கிறது. காலகாலமாக வாக்காளர் பட்டியலில் பேர் நீக்கிறதோ, போய் பேரை சேர்க்கிறது, புதுசாக ஓட்டு ஐடி உள்ளவங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு பிறகு ஓட்டில் உள்ளவங்களுக்கு சேர்க்கிறது, இல்லை இறந்தவங்களை செய்தெல்லாம் வந்து நடைமுறை மூலியமாக காலங்காலமாக நடந்தது தான். ஆனால் இப்போ உள்ள வாக்காளர் பட்டியல் தீவிர சிஸ்டம் தீவிர திருத்தத்தை வந்து நான் வந்து இது வந்து சிஸ்டம், இந்த சிஸ்டம் வந்து சரியில்லாதது. இதை வந்து ஓ தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஓட்டையும் வந்து கேன்சல் பண்ணுறதுக்காண்டி தான் கொண்டு வராங்க. இந்த ஃபார்ம் இருக்குங்களா, இந்த ஃபார்மில் இந்த ஃபார்மு வந்து ஆறு கோ தமிழ்நாட்டில் ஓட்டு ஓட்டு உள்ளவங்க வந்து ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தவங்களோட ஓட்டு முன்னாடி போட்டிருப்பாங்களே ஓட்டு ஐடி எல்லாமே செல்லாவதி ஆகிடும், காலாவதி ஆயிடுச்சு. இப்போ உள்ள நிலவரப்படி இந்த ஃபார்மு கொடுக்குறாங்கல்ல, இந்த ஃபார்மை ஃபுல்லாக பண்ணி அவங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி ப்ரூஃபு கொடுத்து அதில் என்னென்ன போட்டிருக்காங்க, பேர், பிறந்த தேதி, முகவரியில் உள்ள அட்ரஸ்ஸு, ப்ரூஃபு கரெக்டாக இருக்குன்னு. அதை இல்லாமல் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சில் மொதல் ஓட்டு போட்டவங்க வந்து அவங்களுடைய பேர் முதல்ல வந்து இதுக்கு முன்னாடி வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி திருத்துனாங்களே, அதோட அவங்களுடைய ப்ரூஃபில் அவங்க சொந்தக்காரங்க யார், கார்டியன் யார், அவங்க காப்பாளர் யார், அவங்களுடைய ப்ரூஃப் வந்து கீழே ஃபுல்லப் பண்ணணுமா. அவங்க சில பேர் இறந்துருந்தாக்க அவங்களோட டெத்து சர்டிஃபிகேட்டு கேட்பாங்க. இது ஆக மொத்தம் இது இதுலேருந்து என்ன புரியுது, குடியுரிமை சட்டத்தை வந்து இதில் வந்து இது மூலியமாக கொண்டு வர்றதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து முயற்சிக்கிறது. இதுக்கு வந்து பக்க துணையாக இருக்கிறது பிஜேபி அரசு. ஏன்னா ரூலிங் பார்ட்டி அவங்க தான், ரூலிங் பார்ட்டி அவங்க மூலியமாக இப்போ தேர்தல் ஆணையம் வந்து இதில் வந்து இப்போ கையாளுது. குடியுரிமை சட்ட திருத்தத்துக்காண்டி பெட் டெத்து சர்டிஃபிகேட்டு வா. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து திருத்தினாங்க. அப்போ வந்து என்னோடய அப்பா அத்தா இருந்திருப்பாங்க. இப்போ திருத்தும் போது அவங்க இல்லை, அவங்க இல்லைண்டாக்கா அவங்க அவங்களுடைய ப்ரூஃப் என்ன, அவங்களோட டெத்து டெத்து சர்டிஃபிகேட் கொடு, ப பர்த்து சர்டிஃபிகேட்டு கொடு, இதெல்லாம் கேட்பாங்களா? கேட்பேன். இதெல்லாம் வந்து நடை வந்து இந்த குறுகிய காலத்தில் நாலாந்தேதிக்குள்ளே, டிசம்பர் நாலாந்தேதிக்குள்ளே இது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து வெப்சைட்டில் அப்லோடு பண்ணி அதை வெரிஃபிகேஷன் பண்ணி ஜனவரி ஒன்பதாம் தேதி அப்போ இவங்களோட முடிவு தான். இப்போ இந்த ஃபுல்லாக இப்போ ஆறு லட்சத்தி முப்பத்து ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற ஓட்டு ஐடி எல்லாம் இனிமேல் செல்லாது. நீங்கள் இங்கே உங்கள் இப்போ உங்கள் ஓட்டு ஐடியை போய் வெப்சைட்னு அடிங்க, வராது. அது எல்லாத்தையும் நீக்கி எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடுறங்க, குப்பையில் போடுற மாதிரி கொண்டு வர்றாங்க. இந்த ஃபார்முல வந்து நீங்கள் ஃபுல்லாக பண்ணி அதை வெரிஃபிகேஷன் பண்ணி அதில் வந்து நீங்கள் வந்து சரியான இதெல்லாம் காமிச்சு அதில் எத்தனை பேரோட ஓட்டை வந்து கழிக்கிறாங்களோ இதில் எத்தனை பேரை அவங்க முடிவு பண்ணுறது தான். இந்த ஃபார்மு கொடுக்குறோமா ஃபுல்லாக பண்ணி, அது தான் நம்மளோட வேலை. மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம என்னென்ன ஆதாரம் ப்ரூவ் பண்ணி ஏதோ அப்படியே ஃபுல் பண்ணி கொடுத்தாலும் இனிமேல் நமக்கு ஓட்டு வந்து இருக்கா இல்லையாண்டு இனிமேல் வந்து கொண்டு வர்ற போகிறது தேர்தல் கமிஷனர். எப்போ இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ தான் யார் யார் தலையெழுத்தில் ஓட்டு இருக்குன்னு அவங்க அவங்க தலையை அவங்கள நிர்ணயிக்கிறது தான். நம்மளோட தலையெழுத்து ஓட்டு உரிமை தலையெழுத்தை வந்து இனிமேல் வந்து தேர்தல் கமிஷன் நிறு சொல்கிறது தான். இவ்வளோ காலமாக நம்ம ஓட்டு போட்டிருக்கலாம், ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருக்கலாம், தொண்ணூற்றி ஆறில் போட்டிருக்கலாம், எவ்வளோ எலெக்ஷனில் எத்தனையோ பத்து வாட்டி நம்ம ஓட்டு போட்டிருக்கலாம். போட்டிருந்தாலும் இது எல்லாம் இப்போ வந்து உங்கள் ஓட்டு ஐடியை தூக்கி குப்பையில் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ உள்ள இந்த ஃபார்மு தான் உங்களுக்கு வந்து அவங்க முடிவு பண்ணுறது தான். இது எந்த வகையிலனாலும் காலங்காலமாக ஓட்டு போட்டிருக்காங்க. தேர்தல் தேர்தல் பட்டியலில் வாக்காளர் பட்டியலில் பேர் நீக்கிறது ஓகே, அது எல்லாம் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே தேர்தல் கமிஷனர் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தது. என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது தேர்தல் கமிஷனர்? அடிக்கடி செக்கிங் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வருது, இப்போ பேர் கொல கொளறுபடியாக இருக்கான்றதுனா திருத்தியிருக்காங்க. அது திருத்தம் செஞ்சால் தான், முதல்ல திருத்தம் செஞ்சால் தான் தேர்தல் கமிஷனர் தான். அந்த இது எல்லாம் இனிமேல் செல்லாது, உங்கள் ஓட்டு ஐடியே செல்லாது. இப்போ வந்து இது புதுசாக இது என்ன சிஸ்டம் கொண்டு வர்றாங்க, அதுவும் குடியுரிமையோட ஜாயிண்ட் பண்ணி டெத்து சர்டிஃபிகேட்டு வேணும். அப்பா இப்போ எனக்கு ஓட்டு இருக்குன்னா என்னோடய அத்தா அம்மா வந்து காலாவதி இறந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் அப்பா இறந்தார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அம்மா இறந்துட்டாங்க. இப்போ நான் எனக்கு அம்மா அத்தா கார்டியன் இல்லாமல் இப்போ என்ன அது அவங்கள கூப்பிட்டாக்கா அவங்களோட டெத்து சர்டிஃபிகேட்டும் இல்லை, பர்த்து அது எடுக்க அது மிக எடுத்து எப்போ கொடுத்து எப்போ ஃபுல்லாக பண்ணி நான் கொடுக்கறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னைய மட்டும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஓட்டு உரிமைங்கிறது நம்மளோட உரிமை. இதில் ஏடிஎம்கேயோ திமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ அவங்களோட சார் அவங்க பங்கு கிடையாது. ஓட்டு ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஓட்டு உரிமை வந்து ஏழை இருப்பாங்க, பணக்காரர் இருப்பாங்க, ஆண் ஆண் மகன் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, ஆண் பெண் இருப்பாங்க, வந்து மத மத நிறைய மதங்கள் இருப்பாங்க. எல்லா மதத்துலையும் உள்ளவங்க ஓட்டு வச்சிரு ஓட்டு உரிமை இருக்குது. ஜாதி வாரியாக இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து ஒரே ஒரு நமக்கு ஒரு தமிழ் இந்த நாட்டு இந்திய நாட்டு குடிமகன் குடியுரிமைக்கு ஓட்டு உரிமை தான் நம்மளோட உரிமையாக இருந்தது. இது யாரை வந்து தேர்தல் கமிஷன் புதிய சிஸ்டம் கொண்டு வந்து இது ஜவஹர்லால் நேரு காலத்திலேயே ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஓட்டு உரிமை இருக்குன்னு ஓட்டு ஐடி கொடுத்து இதில் வந்து நம்மளாக தேர்ந்தெடுக்கிறது தான். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம ஓட்டு போட போகிறோம். திமுகண்டா திமுகவுக்கு போடுவாங்க, இல்லைண்டாக்கா ஏடிஎம்கேக்கு ஓட்டுக்கு போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க, காங்கிரஸுக்கு போடுவாங்க, பிஜேபி போடுவாங்க. அதுக்கு பிறகு எலெக்ஷனில் வந்து அந்த ரிசல்ட்டு வந்து யார் மெஜாரிட்டி ஜெயின் பண்ணுறாங்களோ அதை வந்து எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்வாங்க. மெஜாரிட்டியாக இருக்கிறவங்க ஆளுங்கட்சியாக ஆட்சி அமைப்பாங்க. அது மத்திய சர்க்காரோ மாநில சர்க்காரோ ஊராட்சி மன்றமோ பேராட்சி மன்றமோ அது ஓட்டு போடுறது வந்து நம்மளோட விருப்பம். இதில் வந்து திமுக கலந்துக்கிட்டு இப்படி கொளறி பண்ணி பண்ணுதுன்னு திமுக வந்து இதுக்கு பாதகமாக சொல்லுது, எதிர்ப்பு தெரியுது. திமுகவுக்கு இதுக்கு என்ன வேலை? திமுகவில் உள்ளவங்க மூ ஆறு கோடி மூணு மூணு முப்பத்தாறு லட்சம் பேரும் திமுக ஓட்டு உள்ளவங்களா இல்லை ஏடிஎம்கே இங்கே ஓட்டு உள்ளவங்க? அவங்கவுங்க மக்களுடைய விருப்பத்தில் ஓட்டு போட போகிறாங்க. புரியுதுங்களா? இதில் திமுக வந்து என்ன சொல்லுது, இது வந்து திருத்த சட்டத்தை வந்து எலெக்ஷனுக்கு பிறகு கொண்டு வாங்க, இதில் வந்து நிறைய குடியுரிமையத்தை பூத்துற மாதிரி பல வித வந்து சிக்கல். இதே தேர்தல் கமிஷனர் தானே முதல்ல திருத்தம். இவ்வளோ காலமாக யார் திருத்தத்தை கொண்டு வந்தது? இவ்வளோ காலமாக நீங்கள் தேர்தல் கமிஷனர்கள் தான் கொண்டு வந்தது. இப்போ அந்த இதை எல்லாத்தையும் குப்பையில் போடுங்க. இப்போ என்கிட்ட ஓட்டு ஐடி எல்லாத்தையும் நான் குப்பையில் போட்டுருன்னு இப்போ இந்த ஃபார்மை வச்சு தான் நான் வந்து ஃபுல்லாக பண்ணி அதுக்கு பிறகு வெரிஃபிகேஷன் பண்ணி அதை வந்து அப்லோடு பண்ணி வெப்சைட்டில், அதுக்கு பிறகு தேர்தல் கமிஷன் இன்னாருக்கு ஓட்டு இருக்குது இன்னாருக்கு ஓட்டு இல்லைன்னு அவங்க நிர்ணயிக்கிறது தான். என் பேர் வந்தாலும் வரலாம், வராட்டியும் போகலாம், ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என் பேரை நீக்கலாம். இதே மாதிரி எல்லாரோட எத்தனை மக்களோட ஓட்டு பறி போகுது என்பதை கான் பாருங்கள்.
இது வந்து சதி திட்டம். இது எலெக்ஷனில் வந்து ஓட்டை குறைச்சி, ஏன்னா மக்களோட மெஜா தமிழ்நாட்டில் வந்து இதை வந்து ஜிஜேபியோட ஆதிக்கம் செலுத்த முடியாது. இந்த வழியில் வந்து தேர்தல் கமிஷன் மூலியமாக குடியுரிமை சட்டத்தை இதை கொண்டு வந்து மக்களோட வந்து அப்புறப்படுத்துவோம், அவங்களுடைய உரிமைகளை பறிப்போம் என்கிற காரணத்தினால் இதை கொண்டு வராங்க. மக்களே, நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்க. ஓட்டு தேர்தலில் தேர்தல் அறிக்கை இந்த தேர்தல் கமிஷனர்கள் தான் காலங்காலமாக இதே ஓட்டு ஓட்டெடுப்பு ஓட்டு கணக்கீடு எடுத்தது. முதல்ல நம்ம ஓட்டுனா நம்மளாக போய் அதை தயார் பண்ணோம். நம்ம போய் தாலுக்கா ப்ரூஃபு கொடுத்து தான் ஓட்டு ஐடி எடுத்தோம். அதே தேர்தல் கமிஷனர்கள் தான் ஓட்டு கணக்கெடுக்க வருவாங்க. இறந்தவங்க பேர் இருந்தால் அவங்கள நீக்குவாங்க. அவங்க இறந்துட்டாங்க, இனிமேல் அவங்க ஓட்டு எதுக்குன்ட்டு அதை எடுத்து விட்டு, வீட்டு ஒரு குடும்பத்தில் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்களா, காலை வயசானவங்க இறந்துட்டாங்க, அவங்க பேரை எடுத்துட்டு மூணு பேருக்கு, உங்களுக்கு ரெண்டு பேருக்கு இல்லைங்க. அது ரேஷன் கார்டுலேயும் அப்படி தான், ஓட்டு ஐடிலையும் அப்படி தான். அது தெரிஞ்ச விஷயம். அதெல்லாம் வந்து ஓகே. இது என்ன இது, நீங்கள் வந்து ஒரு ஃபார்மை கொடுத்து அதில் கார்டியனு அது சொந்தக்காரங்களோடைய அட்ரஸ் இருக்குன்னு அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்டிருப்பாங்களோட அவங்க அப்பப்போ போட்டிருந்த ப்ரூஃபை இப்போ காட்டுன்னு செத்துட்டா தான் அவங்களோட ப்ரூஃபெல்லாம் அவங்க மண்ணோட மண் மண்ணில் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களோட அட்ரஸ்ஸு. அவங்களோட அட்ரஸ்ஸு வந்து ப்ரூஃப் அவங்க எங்கே எங்கே இருப்பாங்களோ. இதெல்லாம் வந்து என்ன சூழ்ச்சின்னு தெரில.